ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஒரு ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், நியூ இயர் ஸ்பெஷல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் regular price one thousand sale பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஃபோர் டபுள் நைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் ஃபுல்லாக லேர்ன் பண்ணால் இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் இங்கே த்ரீ ஹண்ட்ரட்னு சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஒன் டபுள் நைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் டைம் இயர்லி மெம்பர்ஷிப் ரொம்ப அதிக பேர் இந்த பிளானில் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. Regular price three thousand sale பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ நியூ இயர் ஸ்பெஷல்னால இங்கே ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் ஃபோர் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Monthly membership and same time yearly membership இதில் ஜாயின் பண்ணுறதால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. வெறும் ஜஸ்ட்டு நாளைக்கு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதனால் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் அஜந்தா ஃபார்மா. இந்த ஸ்டாக்குமே நம்ம டெக்னிக்கல்ஸ் வந்து அப்படியே மேலோட்டமாக பார்த்துடலாம். ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு டெக்னிக்கலாக ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time moving average அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே two hundred days moving average and hundred days and fifty days இது எல்லாத்தையுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஓவராலாக இங்கே பிரேக் அவுட் பண்ணி மீன்ஸ் மேலே அப் ட்ரெண்டில் ரேலியில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இன்னும் டெக்னிக்கல்ஸ் நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் ஒரு மீன்ஸ் சார்ட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. அண்டு ஃபண்டமெண்டல்ஸுமே நம்ம இங்கே பார்த்துச்சுனாலும் இந்த கம்பெனியில் ஒரு மார்க்கெட் கேப் படி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருக்குது. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்டு ஸ்டாக் தி பிஇ இங்கே தேர்ட்டி செவனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரி பிஇ தேர்ட்டியில் இருக்குது. நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே ஓவர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ தேர்ட்டி டூ பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. ரெண்டுமே வந்து அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே இருக்கிறதால நம்மளோட டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கலாம். அண்ட் ப்ரொமோட்டர் கிட்ட சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் ஒரே ஒரு ஸ்லைடாக ஒரு நெகட்டிவ் சொல்லிச்சுன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸில் பிளட்ஜ் பண்ணியிருக்கிறது ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து இங்கே ஸ்டேக்ஸ் பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம். அண்ட் சேம் டைம் டெட்டு வீன்னு பார்க்கும்போது வெறும் just zero point zero six தான் டெட்டே இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியான டெட் இருக்குது. அதை நல்லா கிளியராக பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் one thousand one hundred crores means one thousand one hundred and eighty seven crores sales இருந்துச்சு.
அதே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் தௌசண்ட் த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸில், which means sales வந்து இங்கே குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே அப்சைட் ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. சேம் டைம் பாசிட்டிவாக நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் குவார்ட்டரில் two hundred and sixteen crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் டூ சிக்ஸ்டி க்ரோர்ஸ். ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே சேல்ஸுமே சரி and same time net profit, இது ரெண்டுமே வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து இங்கே அப் சைடில் தான் இருக்குது. இது பாசிட்டிவாக பார்க்க முடியுது. And profit and loss statement இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல three thousand seven hundred crores sales. அடுத்தது four thousand two hundred, four thousand six hundred. இப்போ ஆல் டைம் ஹையில் பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் டுவெல் மந்த்துக்கு four thousand nine hundred crores. இது ஒரு நல்ல கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான approach. At the same time net ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்கலாம். ஃபைவ் எயிட்டி எயிட் க்ரோர்ஸ் இருந்துச்சு மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அடுத்தது eight hundred and sixteen, nine twenty. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹையில் ஒரு நல்ல பெட்டராகவே nine nine hundred and seventy four crores. நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்ல மீன்ஸ் ஹையில் தான் இருக்குது. அது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்டு இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் இதையுமே கிளியராக பார்க்கலாம். பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே செவன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி எல்லாமே இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே பிடிச்சி இங்கே ninety sorry ninety ninety two percent மேலே இருக்க ஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே இந்த கீழே லெவல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் வந்து இங்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ரவுண்டிங் பாட்டம் கம்ப்ளீட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரீவியஸ் ஒரு last four days trading session பார்த்தீங்கன்னா அது கண்டினியூவாக க்ரீன் கேண்டல் தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்கலாம். அண்ட் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடச்சிருக்க பிரேக் அவுட்டே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூமே இங்கே கிடச்சிருக்கு. அட் the same time இந்த ஸ்டாக்குமே ஒரு எடுத்தோம் அப்படியே ரேலி தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து மேபி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லைனா கீழே வந்து இங்கேருந்து ரிவர்சல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஒரு சைட்வேஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கலாம். Next stock Fed Bank Financial Service. And இந்த ஸ்டாக்லையுமே நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒன்ஸ் நான் ஃபர்ஸ்ட் லைன் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து மீன்ஸ் ஒரு நியர் அபவுட் ஒரு ஆல் டைம் ஹையில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் வெறும் ஜஸ்ட் இங்கே செவன் பர்சன்ட் கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் இங்கேயும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து பார்க்க முடியுது. அண்ட் ஃபண்டமெண்டல் ஃபைனான்சஸ் படி நம்ம லைட்டாக மீன்ஸ் மேலேருந்து அனலைஸ் பண்ணிடலாம். இந்த கம்பெனியுமே மார்க்கெட் கேப் வெறும் just five thousand eight hundred க்ரோஸில் இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ டுவெண்ட்டி த்ரீல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Same time industry P E twenty two தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஸ்லைட்டாக வெறும் ரொம்ப அதிகமாக இல்லை, வெறும் ஓரளவுக்கு லைட்டாக தான் ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. R O C E nine point eight percent இருக்குது. Same time R O E nine point three eight percent இருக்குது. இதுவுமே ஒரு மீன்ஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ப்ரொமோட்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. அதில் பிளட்ஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது ஒன் மோர் பாசிட்டிவான அட்வான்டேஜ். அண்ட் ஈவன் இம்பார்ட்டனாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிச்சிங்க.
டெட் டு ஈக்விட்டி இங்கே த்ரீ பாயிண்ட் எயிட் த்ரீ பார்க்குறதுக்கு எப்பா ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா நோட் பண்ணிக்கிங்க, நான் அகைன் சொல்கிறேன், நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, இது வந்து ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸு. அதனால் இங்கே டெட்டு வந்து பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. I hope உங்களுக்கு கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். And quarter result last September குவார்ட்டரில் means last year September குவார்ட்டரில் revenue five hundred and thirty thirteen crores இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா five hundred and thirty five crores. ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே ஜம்ப் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. At the same time net ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் எயிட்டி க்ரோர்ஸ் இருக்குது. இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே ஜம்ப் இருக்குது. ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் தான். அதே போல் நம்ம profit and loss statement March twenty twenty த்ரீல one thousand one hundred and eighty crores இருந்துச்சு. அடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. மீன்ஸ் இங்கே டவுன் சாரி டவுன் ஆகல, பாசிட்டிவாக மீன்ஸ் அப் சைடில் தான் இருக்குது. அடுத்த டூ தௌசண்ட் இப்போ two thousand one hundred and ten ten crores இருக்குது. மீன்ஸ் ட்ரெயிலிங் டுவெல் மந்த் தான் இருந்தால் சரி. And same time all time ஹையில் வந்து இங்கே ரெவன்யூ வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. At the same time net profit இதுவுமே கிளியராக பார்க்கலாம். மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒன் எயிட்டி க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்து டூ ஃபார்ட்டி ஃபைவ், அப்புறம் டவுன் ஆகி டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் டுவெல் மந்த்தில் எல்லாத்தையுமே ப்ரீவியஸில் இருக்க எல்லா இயர்ஸையுமே மீன்ஸ் பிரேக் பண்ணிவிட்டு கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர்ஸ் வந்து ஆல் டைம் ஹையில் டூ ஃபார்ட்டி சிக்ஸ் க்ரோர்து ஒரு நல்ல பாசிட்டிவாக இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ்ல இங்கே டவுன் ஆயிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கிளியராக தெரிஞ்ச விஷயம் தான். ஃபைனான்சிங் மார்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா last year March twenty twenty ஃபோரில் இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆயிடுச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் பர்சன்ட் இங்கே ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் மார்ஜின் வந்து இங்கே டவுன் ஆச்சு. அதனால தான் ஃபைனலாக வந்திருக்க நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக இருக்க ட்ரெயிலிங் டுவெல் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஈக்குவல் பண்ணி ஓரளவுக்கு டீசெண்டாக எயிட்டீன் பர்சன்ட் இது ஃபைனான்சிங் மார்ஜினும் இருக்குது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இன்னும் ஒரு குவார்ட்டர் இது இங்கே ரிசல்ட்டுமே பெண்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். டூ ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் தான் இருக்குது. ஏன்னா இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டூ ஃபார்ட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் ஆயிடுச்சு. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இன்னும் ஒரு குவார்டர் ரிசல்ட் வந்து இங்கே ஆட் ஆன் ஆச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு ரவுண்ட் ஃபிகர் படி சொல்லிச்சுன்னா ஒரு ஆவரேஜாக exact exact calculation near about வந்து டூ எயிட்டி இல்லைனா ஒரு நியர் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட இங்கே நெட் ப்ராஃபிட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த கம்பெனியுமே பார்க்கலாம். அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் இதுவுமே கிளியராக பார்க்கலாம். பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் எயிட்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. ஒரு அனோ அரௌண்ட் பிடிச்சிங்க ஒரு எயிட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். அண்ட் டெக்னிக்கல்ஸில் எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டன்ட் லைன் இருந்துச்சு. அண்ட் சேம் டைம் பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அதுவுமே கிளியர் கிளியராக பார்க்க முடியுது. லாஸ்ட் டூ டேஸில் ஒரு கண்டினியூ இங்கே க்ரீன் கேண்டல் இருக்குது, அதுவுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். அண்ட் வால்யூம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் க கிடச்ச வால்யூமே ஒரு நியர் அபவுட் வந்து one point nine five million வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான வால்யூம்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே இங்கேருந்து டேரெக்டாக அப்சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. And same time important note பண்ணிக்கிங்க, ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் போனதுக்கு அடுத்தது இங்கேருந்து மேலேயும் போகலாம். அப்படி இல்லைனா மேபி ஒரு வேளை கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் எடுக்கிற பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸுமே மேபி வரதுக்கான சான்சஸும் இருக்குது. ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது. நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளோட கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணணும், எங்கே ப்ராப்பராக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் அங்கேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ இவ்வளோ தான். நம்பர் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸ் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் வீடியோ ஸ்டார்டிங்கில். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.